உன் சம்சார உன் சம்பரத்தை வாய்டு போயே போயிடா யார் கேட்டேன் சம்பரத்தை குடுத்தாரு நான் யாரடா கேட்கணும் ராஸ்கர் இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு நினைச்சேன் இப்பதான் தெரியுது நீ பிராந்தி குடிக்கிற பூனைன்னு ஐயோ அபாண்ட சார் நான் குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும் அது மட்டுமா சீட்டு வேற ஆடுறியா மங்காத்தா மங்காத்தாவா சீட்டு எப்படி கையில பிடிக்கிறதுன்னு கூட தெரியாது சார் அதான் பணத்தை தோக்குறேன் முதல்ல எப்படி கையில பிடிக்கிறதுன்னு ஆடு சீட்டை

அரிசில ஜாஸ்தி கல்ல கலக்காதையா சரிமா ஆ போ போ என்ன தைரியம் தான் என்னோட ஆபீஸ்க்கு வந்து சம்பளத்தை கையில எடுத்து போட்டு வாங்கி இருப்பேன் சம்பளத்தை ஒழுங்கா என் கையில கொடுத்திருந்தா நான் இப்படி எல்லாம் செய்ய போறேன் என்னடி வார்த்தைக்கு வார்த்தை எழுத்து பேசுற பேசினா என்ன தப்பு பேசினா என்ன தப்பா ஒண்ணு வெயிட் ஆ என்னாச்சுங்க

வெளியில யாருக்காவது தெரிஞ்சது அவ்வளவுதான் உன் வேலை போயிடும் மகாலட்சுமி உட்காரு இப்பதான் அடுத்த திட்டத்தை பத்தி விரிவா எழுதி பியூன் கிட்ட கொடுத்து அமைச்சிருக்கேன் லட்சுமி இன்னைக்கு நைட் நீ மகாபலிபுரம் போறேன் அங்க எங்களுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு நாலு நாளைக்கு ஹாயா தங்குறேன் என்னங்க இது

இதல கெஸ்ட் ஹவுஸ் அட்ரஸ் இருக்கு உன் டிக்கெட் கைசல ஓக்க வேண்டிய பணம் எல்லாம் இதல இருக்கு வாங்க பயங்கரமான ஐடியா ரெண்டு நாளைக்கு லட்சுமிக்கு இதே மாதிரி சமைச்சு போட்டா அவ கொட்டம் அடங்கிடும் இதல எலி பாஷான எப்படி இருக்கும் அம்மா அம்மா ஐயா வராரு

சமையல் ரூம்ல இருந்து ஏதோ தீர வாசனை வருது ஐயோ, அப்படியா எரிய வந்துடுற ஆ இந்த லெட்டர் எப்படி குடுக்கறது லட்சுமி அம்மா வேற வீட்டுல இல்ல இந்த வேலையை செய்யலைன்னா தொலைச்சிருவேன்னு சொல்லிருக்காங்களே முதலாளி அம்மா ஆ லெட்டர் வைக்கிறதுக்கு சரியான இடம் ஆரோக்கியம் பிரியாணி பண்ணேன் கொஞ்சம் எங்க போயிட்டான் கையில காசு இல்லைன்னா ஆரோக்கியம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான் என்ன இந்த பேஜ் பேண்டே ஆகலாமா வாங்க சார் என்னப்பா சமையலா எலியாயிருந்த நான் புளியாயிட்டேன் நீ எலி ஆயிட்ட இல்ல சார் பலி தெய்வம் எப்படி என் காலம் அமுக்குச்சு பாத்தியா அப்ப சோழன் ஒரு பாட்டி குடுக்கறீங்களா டின்னர் தர உங்க சம்சாரம் மாங்காய் கடிக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு சார் டின்னர் அதுதான்டா சந்தோஷம் சல்லாபம் எல்லாம் கூடி வரட்டும் அதுக்கு ஒரு நெத்தியடி பிளான் கூட நெத்தியடி பிளான் தானே முதல்ல அடிப்படை வந்துடுறேன் план একটা পুস্তক তে என்ன லெட்டர் இது நெட்டி அடி প্ল্যান ரகசியமாக படிக்கவும் திட்டத்தை லெட்டர எழுதி thrill ஆவே குடுக்குறா கிளாடி ராடி நேராக ইন্দ্রவ புறப்பட்டு മഹാබලිபுரம் செல்வோம் গেস্ট হাউসে நாலு நாள் தங்கவும் தங்கல் பண்ணி பேசுகிறேன் கவலை வேண்டாம் நான் இருக்கிறேன் ஜாலியாக இருக்கவும் எப்படி நான் நாலு நாள் தனியா ஜாலியா அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பட்டு இருப்பா பண்ணிட்டேன் உன் பிளான் எனக்கு புரியுது அப்புறம் வீட்டை விட்டு ஓடனா அவ பதறுவா புருஷ அருமே என்னன்னு புரிஞ்சுக்குவா மா தாங்காமத்தான் வீட்டை விட்டு ஓட நாலு நாள் கழிச்சு வந்து சொன்னா நம்பிடுவான் அப்புறம் சந்தோஷம் தான் சரண்டர் சூப்பர் பிளான் சரண்டர் சூப்பர் பிளான் என்ன சார் நீங்க பாட்டி தனியா புலம்பிட்டு இருக்கீங்க

காட்டால பத்து மணிக்கு தொலைச்சு வனேயா எங்க போறாய் இன்னாரையே காணோம் வீட்டுக்கு போன் போட்டு என்ன விஷயம் கேட்டனே என்ன பதில் வந்ததே நீங்கள் டைல் நம்பரை மாட்டேன் என்ன சரி சிவராமனா சொல்றீங்க நான் பாத்துக்கிறேன் டெய்லி ஆபீஸ் நான் ஜோக் அடிக்கறியா எங்க ஐயோ என்ன மாதே நான் என்ன மேஜர் தான் பண்றோம் காத்தால இருந்து எம்டி ஆபீஸ் வரலமா வரலையா எனக்கு இருக்குறதே ஒரு காணாம நான் என்ன இல்ல யோ கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டேன்னு சொன்னேமா அய்யய்யோ காணுமா உனக்கு எப்படி தெரியும் எனக்கு தெரியும் சார் பொண்டாட்டி சார் பொண்டாட்டி சார் காணுமா என்னது ஏன் காணுமா மீனாட்சி

எனக்கே துரோத்துக்கு போயிட்டாத்துக்கு அடிமடையிலே கை வச்சியா மகாபலிபுரத்துக்கு ஒரு கொலை வரேன் எங்க கத்தி சீப்பா கிடைக்கும் எது எப்படியோ நாளைக்கு பறக்க போகுது

ஒரு மெட்ராஸ் பேரு லக்ஷ்மி லட்சுமியா ஆமா நாங்க ஏதோ செட்டப் பண்ணிக்கிறோம் பங்களாவை தொடர்ந்து உருவாங்களா அந்த குட்டி நீதான் குட்டி கிட்ட சொன்ன போல உடைச்சிருவேன் குட்டியை கொண்டா குட்டியை கொண்டாண்ணா

சிவராம சம்சாரம் இங்க எதுக்கு வந்தாங்க பெரிய இடத்து விஷயம் நமக்கு எதுக்கு பதுங்கு

இந்த ரூம் கு போகாதீங்க. யா யா மோகினி നടமாட்ட இருக்குதா? ச ச அந்த ரூம் கு போக முடியாது. జగன் மோகினியா குளிக்கி தெய்வ நாகية பாத்துட்ட பேயாவது பிசாசாவது ஆவது. ஐ சே கெட்ட மாங்கோயிலே பூங்கோயிலே தேடி ஒண்ணே கேளு. வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா வாங்கோண்ணா அட வாங்கோண்ணா

பாவி சிவராமா நீ இவ்ளோ மோசமா போவேண்டா சத்தம் கேட்குது ஆபத்து வந்துடுச்சு ஆபத்து வந்துடுச்சு இப்படி குதிக்கிறீங்க இல்ல பொண்டாட்டி ரைடுக்கு வந்திருக்கா என்ன உன் கூட பார்த்தா கைமா பண்ணிடுவா நான் எங்கயாவது ரூமுக்குள்ள வந்துறேன் வெளிய செஞ்சே நான் காடி விட்டுறேன் போங்க புலி வெளியில எலி அடடேடே வாங்க அதுக்கு வந்துட்டீங்களா வாடி என் சக்கலத்தி வரவேப்பு வேறயா ஏ ஐடியாவே யூஸ் பண்ணி என் புருஷனுக்கு சொக்குப்படி போட்டியா என்ன நீங்க உளறறீங்க என் புருஷனை நீ கை கொள்ள போறே இல்லையே அவரு ரூம் குள்ள தான போட்டே முதலாளி அம்மா இங்க இங்க வந்தாங்க எங்கேயோ ஏதோ ராங்கா நடந்துக்கிட்டு இருக்கு சரி வா நம்ம கட்டில் கரடில படுத்துவோம் மேத்த எங்கே எங்க இருக்கீங்க என்னங்க வெளியிலே புலி ஐயோ அந்த வா என்ன நடக்க போறதோ கடவுளே வெளியிலே எலி அந்த குடும்பக்க சுகமேலே

நீங்க வெளியில எலி அந்த குடும்பத்துக்கு சுகம் ஏது ஆணுக்கு பெண் என்றும் அடிமைத்தான் ஆகாமல் பெண் சொல்லும் கட்டளைக்கு

அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அவங்க யாரு எனக்கு அக்கா மாதிரி இயக்கா தம்பி இயக்கா தம்பி அரைச்சி இவள நானே அரைக்க இருக்கணும் அத விட்டுட்டு உன் நெத்தியடி லெட்டர ஃபாலோ பண்ணேன் பாரு இது நான் லட்சுமி கே எழுதின லெட்டர் ஆச்சே என் புருஷனை முண்டானில முடிய வைக்கிறேன்னு சொன்னீங்களே நீங்க கொடுத்த ஐடியா எவ்ளோ குழப்பத்தை உண்டாக்கிச்சு பாத்தீங்களா இதெல்லாம் உங்க வேலை தானா ஆமா அதான் நம்ம வீட்ல இவகை ஓங்கிடுச்சா ஏமா உன் புருஷன் தைரியசாலியா ஆம்பளையா மாத்தனும்னு பார்த்தா அடக்கொடுக்கமா இருந்த என் பொண்டாட்டிய பத்திரகாளியா மாத்திட்டியே ஒன்ன மாதிரியே இருந்தாலும் நீ யாரு எங்க குடும்ப விஷயத்துல தலையிட்டு என்னங்க இப்படி கேட்கறீங்க சிலோன்ல உள்ள நாட்டு கலவரத்தை அடக்க முடியல உடனே அனுப்புறாங்க எனக்கு ஐடியா அதுக்கு அந்த என்ன பண்ணுவா இல்லங்க தப்பு சொன்னாங்க எங்க போச்சு வீட்டுக்கார காஃபி கொட்டினப்போ கிடைச்சி அடிச்சிட்டு அப்புறமா அடிக்கிறது கிடைக்கல என்ன பழைய லட்சுமியாவே வாழ விடுங்க தப்பு இருக்குமா புருஷன் பொண்டாட்டிக்கு சமா அந்தஸ்து கொடுக்காம அளவுக்கு அதிகமா அடக்கி வச்சா என்ன ஆகுங்கறத நானும் புரிஞ்சுக்கிட்டேன் நீ பெரிய மனுஷன் மாதிரி எனக்கு ஐடியா கொடுத்த கடைசியில நீயே மாட்டிக்கிட்ட காரணமே நீங்க புருஷனை கண்ட்ரோல்ல வைக்கலனா தரிக்கிட்டு போய்டுவாங்க நீங்க அம்மா சொன்னதே அப்படியே கடைபிடிச்சிட்டேன் அதனால வந்த வினதா இதெல்லாம் என்ன மன்னிச்சிடுங்க தெய்வம் பேசறது நீதானா தெய்வ நாயகியே கூப்பிடுங்க தெய்வ நாயகி சார் இதுக்கு நீங்கதான் எனக்கு நன்றி சொல்லணும்

முதல் பொண்டாட்டி அடைக்கிறீங்க இரண்டாவது பொண்டாட்டி கிட்ட அடைக்கி போடுங்களா அப்படி இல்லடா தாம்பத்தியங்கிறது ஒரு ரெட்ட வண்டி மாதிரி ஒரு மாடு தகராறு பண்ணாலும் வண்டி தடம் புரண்டடும் சரிதான் இது புரியாதவங்களுக்கு இல் வாழ்க்கை இல்லாத வாழ்க்கை ஆயிடும் புரிஞ்சுகிட்டவங்களுக்கு தான் இல் வாழ்க்கை நல் வாழ்க்கையா அமையும்